மறுபடியும் ஒரு தீவிரமான கனமழைக்குள்ளதாங்க நம்ம போக போறோம். என்னப்பா வெயில் இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்கு, மழை வரும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? நிச்சயமாக தாங்க மறுபடியும் தீவிரமான மழை வாய்ப்புகள் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். கடந்த சுற்று மழையில எப்படி நிறைய மாவட்டங்கள்ல மழை கிடைச்சது, அதே போலதான் இப்பவும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எந்த தேதியிலிருந்து மழை வரும் அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் மழை வரும்னு சொன்னோன்னே இன்னைக்கே போய் பார்த்துட்டு இருக்காங்க, மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்றைக்கு மழை கிடையாதுங்கிறத முதல்ல நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் என்னைக்கு மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிடலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக்கை போடலன்னா சீக்கிரமா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அப்போதான் இன்னும் நிறைய மழையை நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க முடியும். வேகமா நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ண ஆரம்பிங்க. மறுபடியும் பல மாவட்டத்துல இந்த கனமழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் படிப்படியா அதிகரிக்க போது. இந்த தகவல் வந்து நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா பருவமழையும் ஒரு பக்கம் தீவிரமாக போகுது அப்படிங்கிறதுனால மழை வாய்ப்பும் நமக்கு வந்து அதிகரிக்க போகுது. இந்த வங்கக்கடல்ல ஒரு புயல்னு ஒன்று உருவாச்சு. ஆனால் அது ஏன் உருவாச்சுன்னு இன்ன வரைக்கும் தெரியல. ஏன்னா ஒரு மழையும் அந்த புயல்னால நம்ம பார்க்க முடியல. எல்லாமே மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல தான் நிறைய மழை வந்து கிடைச்சிது. ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் காற்றுடைய திசை தொடர்ச்சியாக அது வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. ஏன்னா இது வடகிழக்கு பருவமழையா இருந்தால் கண்டிப்பா இந்த புயல் நமக்கு வந்திருக்கும். தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால புயல் நம்மை விட்டு விலகி சென்றது. இதனால கடுமையான வெயிலையும் நம்ம வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த புயல்னால. ஆனாலும் இப்ப பருவமழை அப்படிங்கிறது தீவிரமாகிறதுனால கனமழைக்கான வாய்ப்புகள் படிப்படியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் தீவிரம் அடைய போகுதுங்க. எந்த தேதி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் மீண்டும் பலத்த மழைங்கிறது வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிடும். கடந்த சுற்று மழையில வந்து எப்படி நமக்கு மிக தீவிரமான மழை எல்லாமே வந்துச்சோ அதே போலதான் இப்பவும் நமக்கு வரப்போகுது. கன முதல் மிக கனமழையும் தீவிரமாக போகுது. எல்லா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கடலோர டெல்டா, தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி என பல இடங்களிலும் இடைவிடாத மழை பொழிவு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரி, இப்படியே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பகல் நேரங்கள்ல வெயில் கொளுத்தி எடுக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. தாங்க முடியல, சென்னை பகுதிகளில் பகல் நேரங்கள்ல அடிக்கக்கூடிய வெயில் எங்களால தாங்க முடியல, அனல் காற்று ரொம்ப பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் உள் மாவட்டங்களிலும் வெப்பநிலைங்கிறது கணிசமா அதிகரிச்சிருக்கு. நிறைய இடங்கள்ல 41 டிகிரி செல்சியஸ், 41.5 டிகிரி செல்சியஸ்லாம் பதிவாகிட்டு இருக்கு. 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக வெப்பம் பொறுத்தவரை தீவிரமாக தொடங்கியிருக்கு. பல இடங்கள்ல தொடர்ந்து வெயில் பொறுத்தவரை சதமடிக்கும் நிலையில மீண்டுமாக இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போகுதுங்கிற மகிழ்ச்சியான தகவலை தான் இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பகல் நேரங்கள்ல நாளைக்கு வரைக்கும் தாங்க உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா தெரிய போகுது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வர்றதுனால பெரிதா நமக்கு வெயிலுடைய தாக்கம் தெரிய போறது கிடையாது. ஏன்னா நமக்கு மழையினுடைய தீவிரம் அடுத்து வரக்கூடிய ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து நம்ம சொல்லியிருக்கோங்கிறதுனால படிப்படியாக இந்த மழை வாய்ப்புகள் எல்லாம் அதிகரித்து பகல் நேர வெயிலை குறைத்து போடும். நிறைய மேகக்கூட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் வரப்போகுதுங்கிறதுனால இந்த வெயிலுடைய தாக்கம்லாம் நாளையோட முடிவுக்கு வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இருந்தாலும் சில மாவட்டங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரமும் ஒரு பக்கம் அதிகரிக்க தொடங்கிரும். இப்போ வந்து நம்ம மாவட்ட வாரியா நம்ம பார்க்க போறோம். லைக் போடலன்னா வேகமா ஒரு லைக்கை போடுங்க. அடுத்ததா நம்ம தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். எப்பயுமே நம்ம தென்மேற்கு பருவமழையில அதிக மழை கிடைக்கக்கூடிய பகுதினா தென் மாவட்டமும் மேற்கு தொடர்ச்சியும் தான். இந்த வருஷம் இல்லை, பொதுவாக எந்த ஆண்டு நம்ம எடுத்துக்கிட்டாலும் மேற்கு தொடர்ச்சியில தான் அதிக மழை பொழிவுங்கிறது தென்மேற்கு பருவமழையில கிடைக்கும். அதே போலதான் இந்த ஜூன் மாதங்களிலும் பல்வேறு மாவட்டங்களில் மீண்டும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக தொடங்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக கனமழை தீவிரமாகி அதுக்கப்புறம் மிக கனமழையும் கொட்டி தீர்க்கும். இன்றைக்கே வந்து போய் மழை எதிர்பார்க்காதீங்க. தேனி, தென்காசியில இன்றைக்கே வந்து மிக கனமழைலாம் வருமானா கண்டிப்பா வராது. இன்றைக்கும் நாளைக்கும் மழை தீவிரமாகாது. உங்களுக்கு அந்த ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து தான் அந்த மழை வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து அதிகரிக்க தொடங்கும். அதனால சற்று பொறுமையா இருங்க. அதுக்குள்ளே இந்த நம்ம வந்து வானிலை அறிக்கை போட்ட உடனே கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க, நோ ரெயின் நோ ரெயின் அப்படின்ட்டு. நம்மளும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், மழை கிடையாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கமெண்ட் செக்ஷன்ல மழை வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தெரியப்படுத்துறீங்க. தொடர்ந்து உங்களுக்கு எப்போ மழை வாய்ப்பு வருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டாதான் முடியும். ஏதோ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டீங்கன்னா நிச்சயமா உங்க பகுதிகளில் மழை வருமானு தெரிஞ்சுக்க முடியாது. சீக்கிரமா சுருக்கமா சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம சுருக்கமா தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். வேகமா அடுத்தடுத்த மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில ஜூன் 1ல மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக பதிவாகும். அடுத்ததாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகள் தென் மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், பகல் நேரங்களில் இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் வெயில் இருந்தாலும் உங்களுக்கு இது எல்லாமே இந்த ஜூன் 1, 2 தேதியிலிருந்தே உங்களுக்கு மழை தீவிரம் கணிசமாக அதிகரிக்க போகுதுங்கிறதுனால வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வாய்ப்புகள் இருக்கு. மாலை மற்றும் இரவு நேரங்களில் அதிக மழை எதிர்பாருங்க. எல்லாருமே வந்து பகல் நேரங்களிலே மழை வரணும்னு கேட்குறீங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய நாட்களில் மாலை இரவு நேரங்களில் அதிக மழை இருக்கும். சில மாவட்டங்களில் மாலை 4 மணிக்கு மழை தொடங்கும். சில மாவட்டங்களில் இரவு 7 மணி 8 மணிக்கு மழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து எதிர்பார்க்க முடியுது. சில பகுதிகளில் நள்ளிரவு மற்றும் அதிகாலையிலும் மழை வரும் அடுத்த மாதத்தில். அதனால நமக்கு நேரங்கள் முக்கியம் கிடையாது. வர வேண்டிய மழை நமக்கு சரியா வந்தா போதும். அடுத்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தீவிரமான மழை எல்லாமே காத்திருக்குங்கிறதுனால எதற்காக முன்னாடியே சொல்றோம்னா நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்னு தான். கடைசி நிமிஷத்துல வந்துட்டு ஆமா ப்ரோ பயங்கரமா எங்களுக்கு ஃப்ளட் வர அளவுக்கு எங்களுக்கு ரெயின் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் நீங்க பண்ணக்கூடாது. அந்த டைம்ல நீங்க வந்து உங்களை வந்து முன்னெச்சரிக்கையா இப்பவே நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விடுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்களும். இந்த டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் என்ன ப்ரோ மழை வருமா வராதா, ஒரு வெயில் தான் கொளுத்திக்கிட்டு இருக்கு, சரியா மழையை காணோம், கடந்த வாட்டி மழை வரும்னு பார்த்தோம், திருச்சியில கொஞ்சம் மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல கடந்த சுற்று மழையில 13ல இருந்து 14 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கிடைச்சது. ஏன்னா கடந்த மழையில வந்து நிறைய மழையெல்லாம் திருச்சிராப்பள்ளியில கிடைச்சது. இருந்தாலும் மழை பெய்ததற்கான அறிகுறியே காணோம். அடிச்ச வெயில்ல ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாம எல்லாமே உறிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாங்க, திருச்சியில மட்டும் இல்ல, மதுரையிலயும் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வந்துச்சு. ஆனா இப்ப அடிச்ச வெயில்ல எல்லாமே நமக்கு அந்த மழை பெய்ததற்கான அறிகுறியே காணோம். அந்த அளவிற்கு நமக்கு மாறி போயிருக்கு. மறுபடியும் ஒரு மழையினுடைய தீவிரத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். எந்தெந்த மாவட்டத்துல அதிக மழை கிடைச்சதோ எல்லா மாவட்டத்திற்கும் மறுபடியும் ஒரு தீவிரமான மழை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிக்கும். டெல்டா மாவட்ட மக்களே, ஜூன் முதல் வாரத்திலிருந்து மழை மிதமான மழையாக எதிர்பாருங்க. இந்த மே மாதங்களை விட்டுருங்க, மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, மழை கிடையாதுன்னே நம்ம சொல்லிடலாம். ஜூன் முதல் வாரத்திலிருந்து நீங்க டெல்டா பகுதிகள் எதிர்பாருங்க. அதே போலதான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலும் ஜூன் முதல் வாரத்திலிருந்தே நீங்க 1ஆம் தேதியிலிருந்தே நீங்க எதிர்பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டங்களும். அடுத்ததாக உள் மாவட்டங்கள் பத்தி பேசலாம். எங்க மாவட்டத்துல நீங்க சொல்லவே மாட்றாங்கப்பான்னு சொல்லி கமெண்ட்ல போடுறாங்க. உங்க மாவட்டத்தை தான் நம்ம வந்து முக்கியமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். உள் மாவட்டங்கள், அதிக மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் வரக்கூடிய நாட்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் பகல் நேரங்களில் இன்றைக்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ஜூன் முதல் வாரத்திலிருந்து மீண்டுமாக மிக கனமழையிலிருந்து அதிக கனமழைங்கிறது ரொம்பவே தீவிரமாக பதிவாக போகுதுங்க. என்னப்பா எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆமாங்க, மறுபடியும் நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும். 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். 10லிருந்து 13 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உள் மாவட்டங்களில் உறுதியாக இருக்கும். கன முதல் மிக கனமழையாக தீவிரமாகும். ஏன்னா தென்மேற்கு பருவமழையும் அடுத்த மாதத்துல நமக்கு தீவிரமாக போகுது. கர்நாடகா, கேரளா பகுதிகளிலும் மழை தீவிரமாகிறதுனால காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் அதிகம். மேட்டூருக்கு தண்ணீர் வரத்து அதிகரிக்க தொடங்கிறோம். அடுத்த மாதத்திலிருந்து நீர் வரத்து மேட்டூருக்கு வந்து அதிகரிக்க தொடங்கிறோம். இப்பவே கர்நாடகா அணைகள்ல கிட்டத்தட்ட அணை நிரம்புற அளவுக்கு வந்தாச்சு. ஏன்னா இதுக்கப்புறமும் கர்நாடகாவில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வந்துச்சுன்னா அணையை திறந்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா நமக்கு நீர்மட்டம் கர்நாடகாவில் ரொம்ப அதிகமாக உயர்ந்து வருது. பல இடங்கள்ல நமக்கு பெய்த அதி கனமழை காரணமாக நிறைய இடங்கள்ல கர்நாடகா அணைகள்ல நமக்கு நீர்நிலை மிகவும் நிரம்பி இருக்கு. இதுக்கடுத்து நமக்கு பருவமழை இன்னும் தீவிரமாக தீவிரமாக மேட்டூருக்கு அதிக அளவு இந்த வருஷம் தண்ணீர் வரும் என்ற எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா கூடுதல் மழையும் தென்மேற்கு பருவமழையில பதிவாக போகுது நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விடுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.